அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. நிஸ்ஃபும் மின் ஷாபான், ஷாபானினுடைய 15வது பிறை, பராத்தினுடைய இரவு என்பதாக நம்ம குறிப்பிடுறோம். இது சம்பந்தமாக பல்வேறு சிறப்புகள் அடங்கிய பல்வேறு ஹதீசுகள் இருக்கின்றன, பல்வேறு அமல்கள் இருக்கின்றன. அதிலிருந்து ஒரு ஹதீஸ் நம்ம இன்னைக்கு பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இந்த ஷாபானினுடைய 15வது பிறையில் ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தருகிறார்கள். நாயகமே, இந்த இரவில் கவனம் செலுத்துங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இரவில் தேவைகளை பூர்த்தி செய்கிறான். தேவைகள் இந்த இரவில் பூர்த்தியாகின்றன. அடுத்து மீண்டும் சொல்றாங்க, நாயகமே, இந்த இரவில் உங்களுக்கும் உங்களது உம்மத்தினருக்கும் நன்மாராயம் உண்டாவதாக, நற்செய்தி உண்டாவதாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இணை வைப்பவர்களை தவிர அனைவரையும் இந்த இரவில் அல்லாஹ் மன்னிக்கின்றான். மூன்றாவது, நாயகமே, தாங்கள் தங்களுடைய தலையை உயர்த்துங்கள் என்பதாக சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலையை உயர்த்துகிறார்கள். சுவனத்தினுடைய வாசல்கள் எல்லாம் திறந்திருக்கின்றன. முதல் வாசலில் ஒரு வானவர் நிற்கிறார். அவர் உறக்கச் சொல்கிறார், இந்த இரவில் ருக்கு செய்பவர்களுக்கு நற்செய்தி உண்டாவதாக. இரண்டாவது வாசலில் ஒரு வானவர் நிற்கிறார், உறக்கச் சொல்கிறார், இந்த இரவில் யார் சஜிதா செய்கிறார்களோ அவர்களுக்கு நன்மாராயம் உண்டாவதாக, நற்செய்தி உண்டாவதாக. மூன்றாவது வாசலில் ஒரு வானவர் நிற்கிறார், அவர் உறக்கச் சொல்கிறார், இந்த இரவில் யார் அல்லாஹுவிடத்தில் துவா செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹுவின் நற்செய்தி உண்டாவதாக. நாலாவது வாசலில் ஒரு வானவர் நின்று உறக்கச் சொல்கிறார், இந்த இரவில் எவர் ஒருவர் அல்லாஹுவினுடைய அச்சத்தினால் கண்ணீர் வடிக்கிறாரோ அழுகிறாரோ அவருக்கு நன்மாராயம் உண்டாவதாக. ஐந்தாவது வாசலில் ஒரு வானவர் நிற்கிறார், உறக்கச் சொல்கிறார், எவர் ஒருவர் இந்த இரவில் ஒரு நன்மையேனும் செய்வாரோ அவருக்கு நன்மாராயம் உண்டாவதாக. நன்மை செய்பவருக்கு இந்த இரவில் நன்மாராயம் உண்டாவதாக. ஆறாவது வாசலில் ஒரு வானவர் நின்று உறக்கச் சொல்கிறார், யாரேனும் தேவைகளை கேட்பவர்கள் இருக்கிறார்களா அவர்களுக்கு அவர்களது தேவைகள் வழங்கப்படும், பூர்த்தி செய்யப்படும். ஏழாவது வாசலில் ஒரு வானவர் நின்று உறக்கச் சொல்கிறார், யாரேனும் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்பவர்கள் இருக்கிறார்களா அவர்களது மன்னிப்பு ஏற்றுக்கொள்ளப்படும், அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கப்படும். இவ்வாறாக அந்த 7 வாசல்களினுடைய மலக்குமார்கள் உறக்கச் சொல்கிறார்கள். அந்த இரவு முழுக்க அது நடைபெறும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட கேட்கிறாங்க, ஜிப்ரீல், இவ்வாறு எதுவரையில் வாசல்கள் திறந்து வைக்கப்பட்டிருக்கும்? இந்த வாசல்கள் திறந்து வைக்கப்பட்டு வானவர்கள் ஒவ்வொரு வாசல் வானவர்களும் ஒவ்வொரு விதமாக துவா செய்கிறார்கள், நற்செய்தி சொல்லுகிறார்கள். இதுவரையில் இவைகள் எல்லாம் வழங்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகிறார்கள், நாளை காலை சூரியன் உதயமாகும் வரை இது தொடர்படியாக நடைபெற்றுக் கொண்டே இருக்கும். யாராவது அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்டாங்கன்னா அவங்க பாவ மன்னிப்பு வழங்கப்படும். யாராவது தேவையுள்ளவர்கள் கேட்டால் அவர்களது தேவை பூர்த்தி செய்யப்படும். இந்த சஜிதா ருக்குன்னு சொல்லி பார்த்தோம் இல்லைங்களா, இது சம்பந்தமாக சொல்றாங்க. ஒரு சஜிதாவாக இருந்தாலும், ஒரு சஜிதானா என்ன, மக்ரிபில இருந்து பராத்தினுடைய இரவு ஆரம்பமாயிரும், காலையில சூரியன் உதயமாகிற வரைக்கும். இப்ப சொல்றாங்க, ஒரு சஜிதா, ஒருவேளை இஷாவினுடைய ஒரு ரக்காத்து ஒரு சஜிதா தானே, ஒரு சஜிதா இருக்கும். இஷாவுல ஒரு ருக்கு இருக்கும். இஷாவுல அவர் ஒரு நன்மை செய்யறாதான் செய்யறாரு. அப்ப அந்த அளவுக்கு ரொம்ப குறைவாக நம்ம அமல் செய்யக்கூடிய பாக்கி நமக்கு கிடைச்சிட்டாலும் அந்த பராத்தினுடைய இரவுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை கொண்டு நமக்கு நன்மாராயம் சொல்லி இருக்கிறான் என்பதை தாங்கள் நினைவு கூர்ந்து கொள்ளுங்க. இப்ப பராத்தினுடைய இரவுல எல்லா பள்ளிவாசல்களையும் அதற்கான பயான் ஏற்பாடு செய்யப்படுது, அதற்கான சிறப்பு அமல்கள் செய்யப்படுது, தஸ்பீஹாத்துகள் ஓதப்படுது, துவா செய்யப்படுது. இவைகள் நமக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம். இவைகளை நாம் கண்டிப்பாக பயன்படுத்திக்கிறோம். தங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலுக்கு போறீங்க, தாங்க இஷாவுடைய தொழுகையை தொழுகிறீங்க, தொடர்ந்து அங்க நடக்கக்கூடிய தஸ்பீஹாத்துகளை ஈடுபடுறீங்க, துவாவுக்கு ஆமீன்னு சொல்றீங்க, நல்லபடியாக வீட்டுக்கு வர்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை கொண்டு நமக்கு நன்மாராயம் கூறியிருக்கிறான் என்பதை நம்ம உணர்ந்து கொள்ளலாம். இந்த பராத்தினுடைய இரவில் அமல் செய்வதற்கான 4 மிக மிக இலகுவான அமல்களை தங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இந்த 4 அமல்களை இன்ஷா அல்லாஹ் தாங்க செய்ய முயற்சி பண்ணுங்க. முதலாவதாக தாங்கள் 100 முறை அஸ்தகஃபிருல்லாஹ் என்று ஓதிக்கொள்ளுங்கள். அஸ்தகஃபிருல்லாஹ், யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடுவாயாக, யா அல்லாஹ் எனது பாவத்திற்காக உன்னிடத்தில் நான் மன்னிப்பு தேடுகிறேன், அஸ்தகஃபிருல்லாஹ் 100 முறை ஓதிக்கொள்ளுங்கள். இரண்டாவதாக இந்த பயானை இப்ப கேட்கறீங்க இல்லைங்களா, இது ஷாபான் மாசம் முழுக்க செய்யக்கூடிய ஒரு அமல் இது. இருந்தாலும் இப்பதான் நீங்க கேட்கறீங்க, இப்ப இருந்து இன்ஷா அல்லாஹ் அந்த ஷாபான் மாசம் முடிகிற வரைக்கும் இந்த அமலை செய்யுங்க. தினசரி 25 முறை யா மலிக்கு என்பதை ஓதிக்கொள்ளுங்கள். யா மலிக்கு, இந்த யா மலிக்கு எவர் ஒருவர் தொடர்ந்து இந்த ஷாபானுடைய மாதத்தில் ஓதுகிறாரோ எல்லா விதமான நற்பாக்கியங்களும் அவருக்கு கிடைக்கும் என்பதாக சொல்றாங்க. இலகுவானது, ஆனா அதனுடைய பயன் மிக மிக அபரிவிதமானது என்பதாக குறிப்பிடுறாங்க. மூன்றாவதாக இந்த தரூதே இப்ராஹிமி, நம்ம தொழுகையில ஓதுறோம் இல்லைங்களா, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் தொழுகையில ஓதுறோம் இல்லைங்களா, அந்த சலவாத்தை நீங்கள் 3 முறை முன்பின் ஓதிக்கொண்டு நடுவில் 4100 முறை 4100 முறை தாங்கள் ஆயத்தை கரீமா லா இலாஹா இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், லா இலாஹா இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், இது ஆயத்தை கரீமான்னு சொல்லப்படுது, தஸ்பீஹ யூனுஸ்ன்னு சொல்லப்படுது. நான்காவதாக இந்த ஷபே பராத்தினுடைய இரவில் 2 ரக்காத் நஃபிலான தொழுகை தொழுகிறீங்க. தொழுது விட்டு 100 முறை சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிக்கொள்ளுங்கள். இதில் நீங்க 4 அமலையும் தாங்க விரும்பி செய்றீங்களா, தாராளமாக செய்து கொள்ளலாம். இல்லை இதில் ஏதாவது 2 அல்லது 3 அல்லது 1 தாராளமாக செய்து கொள்ளலாம். இது தனித்தனி அமல்கள் தான், இலகுவாக இருக்கும். 100 முறை அஸ்தகஃபிருல்லாஹ் ஓதுறது என்ன பெரிய விஷயமா? ஆனா இந்த இரவில் ஓதுவது சிறப்பு வாய்ந்தது. ஒரு 25 முறை யாமலைக்கு சின்ன விஷயம், ஆனா இந்த இரவில் ஓதுவது சிறப்பு வாய்ந்தது. இதுல இந்த மூன்றாவது அமல் இருக்கு இல்லைங்களா, தஸ்பீஹ யூனுஸினுடைய அமல், இந்த அமல் மிகச்சிறப்பு வாய்ந்த அமல். இன்ஷா அல்லாஹ் தாங்க தவறாம ஓதிக்கொள்ளுங்க. மேலும் நம்ம கடந்த வருடமோ அதற்கு முந்தைய வருடமோ பராத்தினுடைய இரவின் சிறப்புகள், மேலும் அதனுடைய அற்புதமான வசீஃபாக்களை நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த 3 வீடியோஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மூன்றையும் இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் முதல் கமெண்ட்லையும் இன்ஷா அல்லாஹ் கொடுக்குறோம். தாங்க கண்டிப்பாக அதை பாருங்க. ஏன்னா அதுல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு சில வசீஃபாக்களை ஓதிட்டு நிறைய நபர்கள் அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு நல்ல விதமான பயன் தந்தது, அவைகள் நல்ல ஒரு அற்புதமான அமல்கள் என்பதாக நம்மள்ட்ட சொல்லியிருக்கிறாங்க.
கம்பல்சரி அதை நீங்க பாருங்க, உங்களுக்கு அது பயன்படும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஷபே பராத்தினுடைய இரவை சிறிது கூட நம்ம வீணாக்காம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடமிருந்து அவனது மன்னிப்பையும் நமது தேவைகளையும் அவனிடமிருந்து பெற்றுக்கொள்ளும் பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தருள் புரிவானாக. சொன்ன இந்த வசீஃபாக்களை நீங்க எதை செய்தாலும் அதற்கு பிறகு நல்லபடியாக அழுது துவா செய்து கொள்ளுங்க என்பதை தங்கள்கிட்ட கேட்டுக்கொள்றோம். இது போன்று பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் இந்த Sadhiyah Media வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணத்தை லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள் இன்ஷா அல்லாஹ். தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்புள்ளவர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. நமது அல் மதரசத்து சாதியாவின் ஆரம்பம் முதல் தற்பொழுது வரையிலான தொடர் பணிகள் தங்களின் பார்வைக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அத்துடன் பாடத்திட்டம் மற்றும் மாணவர் சேர்க்கையின் விவரம் வருமாறு. ஹிஃப்லு வகுப்பில் சேர்வதற்கான தகுதிகள்: அவர்களின் அன்றாட தேவைகளை அவர்களே பூர்த்தி செய்து கொள்ள தெரிந்திருக்க வேண்டும். ஹிஃப்லு மாணவர்கள் குறைந்தது 12 வயதை அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். ஆலிம் வகுப்பில் இணைவதற்கான தகுதிகள்: குர்ஆனை சரளமாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். குறைந்தது 15 வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும். நமது பாடத்திட்டத்தின் சிறப்பம்சங்கள்: நமது மதரசாவில் ஹிஃப்லு தஜ்வீதுடன் கற்றுத்தரப்பட்டு 2 முதல் 3 ஆண்டுகளுக்குள்ளாக ஹாஃபிலாகுவதற்கான அனைத்து பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது. 5 வருட ஆலிம் வகுப்பு முறையாக நடைபெற்று மாணவர்களுக்கு ஆலிம் பட்டம் வழங்கப்படுகிறது. மாணவர்களின் வாழ்வு முழுக்க பயன்படும் ஒழுக்கங்கள், துஆக்கள், சட்டங்கள் கற்றுத்தரப்படுகிறது. சிறந்த கல்வியும் சிறந்த உணவு மற்றும் பராமரிப்பு மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நமது மதரசாவில் தங்களின் ஆண் பிள்ளைகளை சேர்க்க விருப்பமுள்ளவர்கள் மாணவர் சேர்க்கை என்று கீழ்கண்ட 9361565644 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். நமது மதரசாவின் மாணவர்களுக்கான உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், சமையல்காரரின் சம்பளம், தண்ணீர் செலவு, மற்ற இதர பராமரிப்பு செலவுகள் அனைத்தும் பொதுமக்களின் உதவிகள் மூலமே நடைபெற்று வருகிறது. மதரசாவிற்கு உதவிட விருப்பமுள்ளவர்கள் மதரசா என்று மட்டும் டைப் செய்து கீழ்கண்ட 9361565644 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தாலா தங்களின் அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து சகலவிதமான நலவுகளையும் பரக்கத்துகளையும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இப்படிக்கு அல் மதரசத்து சஅதியா, தாராபுரம்.